வணக்கம் மக்களே. வன்மம் இது நமக்குள்ள வரவே கூடாத ஒரு மோசமான எதிர்மறை உணர்வு. ஏன் அப்படி சொல்றேன்னா, வன்மத்தை விட ஒரு மோசமான எதிர்மறை உணர்வு இருக்கவே முடியாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரி, இதோட குணம் என்னவா இருக்கு, இது நமக்குள்ள வர்றதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும், இது நமக்குள்ள வர விடாம தடுக்கிறதுக்கு நாம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத என்னோட கண்ணோட்டத்துல இருந்து சொல்றேன். இதோட குணம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாம வன்மம் கொண்டுள்ள மக்களை புறக்கணிக்க தூண்டும், அவமானப்படுத்த தூண்டும், அவங்க மேல பகை உணர்வை வளர்க்க தூண்டும், ஏன் அவங்கள பழி வாங்குறதுக்கு கூட தூண்டும். இந்த மாதிரியான பல இழி செயல்களை செய்யறதுக்கு நம்மளை முழுமையா தூண்டும். சரி, இது நமக்குள்ள வர்றதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, கோபம், வெறுப்பு, பொறாமை, விரக்தி, காழ்ப்புணர்ச்சி, இந்த மாதிரியான எதிர்மறை உணர்வுகளின் ஒட்டுமொத்த கலவை தான் வன்மம். இந்த எதிர்மறை உணர்வுகள் எல்லாத்தையும் நம்ம சரியா கையாண்டு அதுல இருந்து மீண்டு வராம போறப்போ இந்த வன்ம உணர்வு நமக்குள்ள வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அப்போ இது நமக்குள்ள வரவிடாம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட மற்ற வீடியோக்களில் சொல்லியிருக்க மாதிரி அனைத்து எதிர்மறை உணர்வுகளையும் சரியா கையாண்டு அதுல இருந்து மீண்டு வந்துட்டோம்னாலே இந்த வன்ம உணர்வு நமக்குள்ள வராது. என்னோட மற்ற வீடியோக்கள் எல்லாமே என்னோட சேனல்ல எதிர்மறை உணர்வுகள் வேண்டாம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. சரி, இந்த வன்ம உணர்வு நமக்குள்ள வந்துருச்சு. இப்போ இதுல இருந்து நான் நம்ம மீண்டுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுல இருந்து மீண்டுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனா நம்ம மனசு வச்சா முடியும். ஆஹ் வன்ம உணர்வு நமக்குள்ள இருக்கிறப்ப கூட அன்பு, மன்னிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மை, இந்த மாதிரியான நேர்மறை உணர்வுகளை நமக்குள்ள வளர்த்துக்கிட்டோம்னாலே இந்த வன்ம உணர்வுலேருந்து நாம மீண்டு வர்றதுக்கு நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்கு. அதனால மக்களே, எல்லா எதிர்மறை உணர்வுகளையும் சரியா கையாண்டு அதுலேருந்து மீண்டு வந்துருங்க. அப்போது இந்த வன்ம உணர்வு நமக்குள்ள வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. எல்லாரும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி மக்களே.